மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் பெருமையுடன் வழங்கும் பார்க் இந்த சைட் வந்து மாங்காடு முனிசிபாலிட்டியில அமைஞ்சிருக்கு மாங்காடு நகராட்சி சென்னை இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு மனைகளை கொண்ட ஒரு லே அவுட்டோ இதுல மனையின் அளவுகள் வந்து நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் பீட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் பீட் இருக்கு சுத்தி வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கூடிய இந்த சைட் வந்து வீனஸ் பார்க்னு ஒரு பெயரிட்டு அனைத்து விதமான வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் பீட்ல இருக்கு அண்ட் உடனடியாக வீடு கட்டி கூடியிருக்கலாம் ட்ரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ரோட் கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாங்காடு குன்றத்தூர் ஒரு ரூட்டும் அதே மாதிரி போரூர் பூந்தமல்லி ரூட்ல இருந்தும் இது உள்ள வரலாம் அதே மாதிரி நானூறு அடி ரோடு அவுட்டர் ரிங் ரோடு அது பக்கத்துல இருந்தும் இந்த இடத்துக்கு வரலாம் சோ ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் வித ப்ராப்ளம் கிடையாது அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் ஓகே நம்மளோட போரூர்ல இருந்து பூந்தமல்லி நோக்கி வரக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இங்க இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் அண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இந்த மாதிரி எல்லா வித ஸ்கூல்ஸுமே பக்கத்துல இருக்கு அண்ட் உங்களுக்கு பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் தெரியும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குன்றது இந்த மாங்காடு பூந்தமல்லியில பல்வேறு விதமான மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ் இது எல்லாமே நம்மளோட இடத்துல இருந்து ஒரு பிப்டீன் மினிட்ஸ் டிராவலிங் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு ஓகே இந்த இடத்துல ஒரு சதுரடியின் விலை ஓகே நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்ற அடிப்படையில நாங்க கொடுக்குறோம் அண்டு தனி வீடு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து தனி வீடு வந்து கிடைக்கும் சிட்டி உள்ள ஒரு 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 லோ பட்ஜெட்ல வீடு லொகேஷன்ல நம்மளோட மாங்காடுல அமைஞ்சிருக்க வீனஸ் பார்க்ன்றது நம்ம சொல்லலாம் இது சிஎம்டி அப்ரூவ்டு மற்றும் ரேரா அப்ரூவ்டு ஓகே அண்ட் லோன் பொறுத்த வரைக்கும் பிளாட் பிளஸ் வீடு கட்டுறவங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து பேங்க் லோன் வந்து வாங்கி தரோம் அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் இருக்கு அவைலபிளோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நூற்றுக்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை கடந்த பதினைந்து வருடங்களாக சென்னையிலயும் சென்னை புறநகர்லயும் நம்ம வெற்றிகரமாக செஞ்சிருக்கோம் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் சந்தோஷமா நம்ம கையில மனை வாங்கி அபிவிருத்தி ஆயிருக்காங்க ஒரு ஒரு இடத்துல வந்து மனை வாங்குறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு பத்து சதவீதத்திலிருந்து ஒரு பதினைஞ்சு இருபது சதவீதம் உயர்ந்தா ஒரு வளர்ச்சி என்ற அடிப்படையில நம்ம கையில கிருகம்பாக்கம் போரூர் பூந்தமல்லி குன்றத்தூர் ஆவடி இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வீட்டுமனை வாங்கிய பல்வேறு வாடிக்கையாளர்கள் ஓகே வீடு கட்டி சந்தோஷமா குடியிருக்கிறது இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தைந்து முதல் ஐம்பது சதவீதம் அவங்களோட முதலீட்டுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பான்ஷன் ஆயிட்டு இருக்கு ஓகே நான்கு திசைகள்லயுமே எக்ஸ்பேன்ஷன் ஆயிட்டு இருக்கிறதுனால சிட்டி உள்ள வந்து லேண்ட் பேங்க் வந்து சாச்சுரேட் ஆயிட்டே இருக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு தட் மீன்ஸ் வீடுகள் எல்லாமே வந்ததுனால எனி மல்டி ஸ்டோரிட் அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு சென்னைக்கு வெளியே ஒரு லார்ஜரா வந்து பண்றாங்க வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வந்து மல்டி ஸ்டோரிட் பில்டிங் அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு இருக்கு நடந்துருக்கு அந்த விதத்துல மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் வித்தின் சிட்டி லிமிட் சிஎம்டி லிமிட் அண்ட் வித்தின் சிட்டி உள்ள வீட்டு மனைகளும் தனி வீடுகளும் வந்து மக்களுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கரண்ட்லி பல்வேறு இடங்கள்ல தங்களோட வீட்டு மனை குடியிருப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம் அந்த விதத்துல ஜிஎஸ்டி ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா காட்டாங்களத்தூர் மறைமலை நகர் சிங்கப்பெருமாள் கோவில் படப்பை உறகடம் சர்க்கிளில் அண்ட் போரூர் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருகம்பாக்கம் கோவூர் குன்றத்தூர் கொலப்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளோட ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு பூந்தமல்லி சர்க்கிள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மலையம்பாக்கம் அண்டு பூந்தமல்லி உள்ள அண்டு மாங்காடு சிக்கராயபுரம் இங்கெல்லாம் பண்றோம் ஆவடியில இருந்து திருவள்ளூர் நோக்கி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா திருநின்ற ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு போயிட்டு இருக்கு வேப்பம்பட்டுல இருக்கு அண்ட் அதே மாதிரி செவ்வாப்பேட்டை திருவள்ளூர் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல தற்போது பதினைந்துக்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் கொடுக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்னன்னா மனை வாங்கியது கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டுகளும் நம்ம பண்றோம் பிளாட் வாங்கும் போது ஒரு லீகல் சப்போர்ட்டாக இருக்கும் பேங்க் லோன் சப்போர்ட்டாக இருக்கட்டும் மனை வாங்கின பிறகு பட்டா கன்வர்ஷன் பில்டிங் பிளான் அப்ரூவல் வீடு கட்டி உண்டான ஆர்கிடெக்ட் அண்ட் இன்ஜினியரிங் பிளான் அண்ட் இபி கனெக்ஷன்ஸ் ஸோ வந்து சப்போர்ட்டிங் வீடு கட்டும் போது என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதெல்லாமே பண்ணி கொடுத்து ஸோ நம்ம கையில வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில அனைவருமே நம்ம கீழே மனை வாங்கி ஒரு வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் தங்களோட பர்ச்சேஸை வந்து உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க இந்த வீடியோ மக்கள் உங்களுக்கு வந்து சென்னையில எந்த இடத்துல நீங்க வாங்கணும் நினைச்சாலும் சரி ஓஎம்ஆர் ஜிஎஸ்டி ரோட் அண்ட் பூந்தமல்லி சர்க்கிள் ஆவடி சர்க்கிள் குன்றத்தூர் சர்க்கிள் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல மெட்ராசிட்டி சிட்டி ஓட தற்போது ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு இந்த வீனஸ் பார்க் பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோல நீங்க பாக்கலாம் சுத்தி வீடு வீடுகள் இருக்கு உடனே வீடு கட்டி குடியேறலாம் வாட்டர் பெல்ட் பொறுத்த வரைக்கும் இருபதுல இருந்து முப்பது அடியிலே சுவையான குடிநீர் வந்து கிடைக்குது அதே மாதிரி வீடு கட்டி வரும்போது மூன்று விதமான தேவைகள் மக்களுக்கு தேவை வந்து ரோட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஆக்சஸ் அதே மாதிரி நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்களா இருக்கட்டும் சிப்கார்ட் நிறுவனங்களா இருக்கட்டும் இந்த மாதிரி எல்லா வித நிறுவனங்களும் நம்மளோட வீனஸ் பார்க் மாங்காட்ல இருந்து வெரி நியர் ஆக்சஸ்ல அமைஞ்சிருக்கு மனை வாங்க நபர்கள் உங்களோட பட்ஜெட்ல மனைகளை வாங்கி உங்களோட பட்ஜெட்ல வீடுகளை வந்து கட்டி தரலாம் தரமான வீடுகள் நம்ம வந்து கட்டி தரோம் ஒரு மூணு விதமான ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்டாண்டர்ட் லக்ஸரி அண்ட் பிரீமியம் அப்படின்ற அடிப்படையில வந்து எல்லாமே வந்து கஸ்டமரோட ஸ்பெசிஃபிகேஷன் கேட்ட மாதிரி ஒன் பெட்ரூம் டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம் அவங்களுக்கு வந்து வில்லா மாதிரி என்ன மாதிரி பங்களா வேணுமோ அந்த பங்களா டைப்க்கு என்ன வேணுமோ நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி தரும் அரசாங்க வழிகாட்டி மதிப்புல வந்து பத்திரப்பதிவு பண்ணி தரதுனால கிட்டத்தட்ட கஸ்டமருக்கு வந்து நிறைய சேவ் பண்ணுவாங்க மார்க்கெட் விலை இல்லாமல் கைட்லைன் வேல்யூ இல்லை நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்து ரிமைனிங் வந்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ் போட்டு கஸ்டமருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டோட டாப் ரோட இபி ஃபெசிலிட்டி அண்ட் பல்வேறு ப்ராஜெக்ட்ல வந்து காம்பவுண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணி கஸ்டமர் வந்து ஒரு வாங்கி உடனே வீடு கட்டி ஒரு பாதுகாப்பா இருக்கிற அளவுல எங்களோட மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டி அனைத்து ப்ராஜெக்ட்டு அமைஞ்சிருக்கு பேசிக்கா வந்து பேங்க் லோன் பொருத்தவரைக்கும் டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் மார்ஜின் எயிட்டி பர்சென்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே கிடைக்கும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டி ப்ராஜெக்ட் பொருத்தவரைக்கும் எல்லாமே சிட்டி உள்ள அமைஞ்சிருக்கறனால எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து அவங்களோட பர்ச்சேஸ் பிரைஸ்ல வந்து கிடைக்கும் அதாவது ஒரு அணை அதாவது செம்பரம்பாக்கம்ன்றது இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்கிறதுனால தண்ணி பொறுத்த வரைக்கும் நீங்க நியூஸ்ல எல்லாம் பார்க்கலாம் இந்த பர்டிகுலர் பெல்ட்ல வாட்டர் ப்ராப்ளமே இது வரைக்கும் அனவுன்ஸ் வரல காரணம் என்னன்னா செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஊத்து வந்து ஈல்டிங் வந்து இந்த ஏரியால ஒரு டென் கிலோமீட்டர் சரௌண்டிங்ல எப்பவுமே தண்ணி ஈல்டிங் இருக்கு அண்ட் சுவையான குடிநீர் இருக்கிறதுனாலதான் இந்த இடத்துல வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனிஸ் அதாவது வந்து குடிநீரை சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிகள் வந்து பல்வேறு கம்பெனிகள் இந்த ஏரியால இருக்காங்க இங்க இருந்து பல்வேறு இடங்களுக்கு குடிநீர் வந்து ஏற்றுமதி செய்யறாங்க வாட்டர் வந்து ரொம்ப எக்ஸலென்டா இருக்கு ஏரியா வந்து பெரும்பாலும் வந்து ஒரு ஆறு இருக்கு அடையாறு ரிவர் இருக்குன்னா அதுல இருந்து ஓவர்ஃபோ ஆகும் அது வந்து முதல் காரணமா இருக்கும் ஜாகிரபிக்கலி தாழ்வான இடங்கள் இருக்கும் அண்ணா நகர் வேளச்சேரி பள்ளிக்கரணை தாம்பரம் முடிச்சூர் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே வந்து ஜியாகிராபிகலி லோ லெவல் ஏரியா இருக்கும் பொறுத்த வரைக்கும் மேடான பகுதிகள் மழை நீர் பாதிப்புன்றது கடந்த நாட்கள்ல ஆண்டுகள்ல இல்ல அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இல்லை ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டுமனை வாங்குறாங்க இல்ல ஆறாயிரம் ரூபா ஒரு மதிப்புள்ள வீட்டுமனை வாங்குறாங்கன்னா என்ன மாதிரி நிறுவனங்கள்ல வாங்குறாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கு வந்து பத்திரப்பதிவோட விலைகள் வந்து மாறுபடும் அரசாங்க வழிகாட்டி மதிப்பு அப்படின்றது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இது ஒரு சில நிறுவனங்கள் வந்து லோன் ஹைக் பண்ணுவாங்க ஒரு சில நிறுவனங்கள் டெவலப்மெண்ட் சார்ஜஸ் கேரி பண்ணுவாங்க இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளும் வந்து பத்திரப்பதிவு பண்ணணும்ன்றதுனால சுமை வந்து அதிகமா இருக்கு தமிழகத்துல கடந்த ஒரு ஒன்னரை வருடங்களாக இந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு பட் அதுக்கு தீர்வு காண்றதுக்கு மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கஸ்டமருக்கு என்ன சொல்றோம் வாடிக்கையாளர்களுக்கு அப்படின்னா மனை வாங்கி வீடு கட்டுங்க எட்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபா மிச்சப்படுத்துங்க அப்படின்னு நாங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம் எப்படி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டிய வீடு ஒருத்தர் வாங்குறாரு அதோட சந்தை மதிப்பு தொண்ணூறு லட்சம் அப்படின்னா அதுக்கு ஒன்பது சதவீதம் வந்து பத்திரப்பதிவு மனைக்கும் வீடுகளுக்கும் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு தமிழக அரசு பொறுத்தவரைக்கும் ஆனால் மனை வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவர் வீடு கட்டும்போது அந்த ஒன்பது சதவீதத்தை தவிர்க்கலாம் அண்ட் ஜிஎஸ்டிய வந்து தவிர்க்கலாம் அண்ட் டிடிஎஸ் ஓகே ஐம்பது லட்சத்துக்கு மேல ஒரு பத்திர பதிவு போகும்போது டிடிஎஸ் வந்து தவிர்க்கலாம் இந்த மாதிரி பல்வேறு விதமான ஒரு இது எக்ஸ்பென்சஸ்ஸ வாங்குற கஸ்டமர் மனை வாங்கி வீடு கட்டுனாங்கன்னா எட்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் அதுல வந்து அந்த பில்டர் அவரோட ப்ராஃபிட்டையும் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன் மனை வாங்கி சொந்த பணத்துல கட்டும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கஸ்டமரே போடுறதுனால அந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து அவங்க அவைல் பண்ணிக்கலாம் ஸோ மனை வாங்கி வீடு கட்டினா எட்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் இந்த விழிப்புணர்வு அதிகமான மக்களுக்கு வந்ததுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு சாமானியான ஒருத்தர் வந்து ஒரு நாற்பது லட்சத்துல வீடு வாங்குறவர் கூட குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் கைட்லைன்யூ உயர்றது இப்போதைக்கு வந்து ஒரு இருந்தாலும் கால சூழ்நிலையில கருதி கவர்மெண்ட் வந்து எவ்வளவு ரெடியூஸ் பண்ண முடியுமோ ரெடியூஸ் பண்ணாங்கன்னா செய்கிறவர்களுக்கும் பொதுமக்கள் முதல் தடவை வீடு வாங்குறவங்களுக்கும் ஒரு சிரமம் இல்லாம இருக்கும் அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒத்துழைக்கணும்ட்டு எங்களோட கூட்டமைப்பின் மூலமா நாங்க கேட்டிருக்கோம் சோ எங்களோட மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் சோசியல் மீடியாலையும் அண்ட் வெப்சைட்லையும் அண்ட் கஸ்டமர் கேர் நம்பர்லயும் நாங்கள் ஆக்டிவா இருக்கிறோம் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் இரண்டு நம்பர்ல வந்து நம்ம வந்து கஸ்டமர் வந்து வாடிக்கையாளர் வந்து தொடர்பு கொள்ளலாம் இல்லாமல் சோஷியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்ம்ல ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் வெப்சைட்ல போனாலும் எங்களோட ப்ராஜெக்டோட எங்கெல்லாம் எங்களோட லே அவுட் இருக்கு அதோட ஃபெசிலிட்டிஸ் அதோட லொகேஷன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம் வந்து நீங்க வியூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம் ரியல் எஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ ஸ்கீம் அப்படின்றது வந்து ஒரு அறுபதுல இருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கூடிய ப்ராஜெக்ட் தான் பல்வேறு நிறுவனங்கள் கொடுப்பாங்க மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் சென்னை உள்ளே இருக்கூடிய ப்ராஜெக்டுக்கு மாதத்தவணை திட்டத்துல தரும் ஒரு சில கஸ்டமருக்கு வந்து சிபில் ஸ்கோர்னாலையும் அவர் வந்து வங்கி கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறவங்க அண்ட் வந்து ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டி வந்து லோன்ல போயிட்டு இருக்கோம் திருப்பியும் ஒரு டாப் அப் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கும் அண்ட் பொது பொதுவா இஎம்ஐல வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் பல்வேறு ப்ராஜெக்ட் வந்து இஎம்ஐல தரும் இருபத்தைந்து சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு மீத தொகை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மூன்று வருடத்துல இருந்து ஏழு வருஷம் மாத தவணை திட்டம் வந்து தரும் இது பெரும்பான்மையா தொண்ணூறு சதவீத ரியல் எஸ்டேட் கம்பெனி யாரும் சிட்டியில இருக்கிறது தரது மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக மக்களின் நலம் கருதி வாங்குபவரின் எண்ணிக்கையை வந்து விரிவுபடுத்தணும் அடிப்படையில மாதத்தவணை திட்டம் வந்து தரும் மாதத்தவணை திட்டம் வந்து பாத்தீங்கன்னா படப்பையில் இருக்க எங்களோட ப்ராஜெக்ட் பூந்தமல்லியில தில்லை நடராஜன் நகர் அண்ட் ஆவடி திருநின்ற ஊர் சைட்ல ராகவேந்திர நகர் இந்த மாதிரி பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் சிட்டி உள்ள இருக்கிறதுக்கும் நம்ம வந்து தரோம் ஒரு சில கிளைண்ட்ஸ் வந்து லோன் எலிஜிபிலிட்டி இன்கம் நிறைய இருக்கும் லோன் எலிஜிபிலிட்டி வந்து ப்ராஜெக்ட் வைஸ் கம்மியா இருக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோனுக்கும் நம்ம சப்போர்ட் பண்றோம் கஸ்டமர் இரண்டு இடத்துல இஎம்ஐ கட்ட முடியும்னா அதற்குண்டான வாய்ப்புகளும் அதாவது வந்து மனையின் அளவுகள் ஏன்னா ஆறுநூறு சதுரடி வாங்கும் போது ஒரு இஎம்ஐ வரும் எயிட் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அப்படி அவங்களோட வாய்ப்புகளுக்கு ஏற்ப அவங்க மனை எவ்வளோ பெரிய சைஸ் எடுக்கிறாங்களோ அதற்கேட்டு மாதிரி இஎம்ஐயோட காஸ்ட் வந்து டிஃபர் ஆகும் குறைஞ்சபட்சம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் பர் மந்த் வந்து இஎம்ஐ என்றது இருக்கு சப்தகிரி நகர் திருவள்ளூரில் போட்டிருக்கோம் செவ்வாப்பேட்டில் ஸோ அந்த எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய மனைகள் அண்ட் மந்த்லி இஎம்ஐயும் பிட்வீன் ஃபைவ் தௌசண்ட் டு செவன் தௌசண்ட் ருபீஸ் பர் மந்தில் நம்ம தரோம்